வணக்கம். இது TBN Lanka செய்திகள்.
போராட்டம் இப்போ ஒரு வருஷம் ஒரு மாதம் போய் ஆண்டுக்கு செய்கிறது. அப்போ அதுக்கு தடை செய்யாமல் நீங்கள் பாதுகாப்பு பார்க்கணும் படி அவைக்கு அது செய்கிறதுக்கு தடை செய்யக்கூடாது. கோவில் நான் மட்டும்தான் இருக்கிறேன். புறா என்னத்துக்கு எங்களுக்கு 10-15 ஏக்கர் தேவையில்லை தானே. எங்களுக்கு போகணும் ஒரு ஏக்கர் இருந்தால் சரி. கோவில் வாடவாகனத்தில் இருக்கிற போலீஸ் பெரியவர் இருக்கிறார். அவருக்கும் மற்ற போலீஸ் ஆஃபீஸர் மேலே எல்லாருக்கும் நான் சொல்கிறது என்னென்னா, இந்த மக்கள் அப்பாவி மக்கள். உண்மையிலே நாம் வந்தது விரும்பி தான் வந்தேன். நான் இதுக்கு வந்து இந்த இடம் பார்த்து நாங்கள் இந்த இடத்துல இந்த கோவில் இப்போ இருக்கிற புது கோவில் கட்டேக்கு ஒருக்கா வந்துட்டு போனாங்க. அதுக்கு பூரா வேற இல்லை, இது புளியான இடம் என்ன தெரிஞ்சு நாங்கள் இந்த கோவிலுக்கு வர இல்லை. இன்றைக்கு இதுதான் உண்மையான திஸ்ஸவிகார பூமி என்ன நாங்கள் உண்மையாக சனத்துக்கு தெரியாது இந்த இடம் திஸ்ஸவிகார பூமி என்ன. இதுதான் உண்மையான பூமி. அது இவ்விடத்திலே சனத்துக்கு தெரியும். இலங்கையில் இருக்கிற மற்ற சிங்கள மக்களுக்கு தெரியாது. சிங்கள மக்கள் நினைத்து கொண்டு இருக்கிறது இந்த பூமியிலே அந்த இப்போ புதுசாக கட்டின கோவில் கட்டின பூமி தான் உண்மையான திஸ்ஸவிகாரன்னு. எப்படி என்றாலும் நாங்கள் இந்த திஸ்ஸவிகாரன்னு சொல்லி எங்களுக்கு உறுதி இருக்குது. அது இப்படி தான் இது 4 கட்டணம் 3 கட்டம் என்ன சொல்லுவாங்க. என்னாலும் ஒரு கட்டம் எடுக்கிறதுக்கும் 2-3 வருஷம் போகும். அதுக்கு பூரா அதோட ஒரு பூமி ஒரு கட்டம் நாங்கள் அதை முடித்தா புறா திருப்பி உங்களுக்கு இது கிடைக்காது. எடுக்கிறது என்ன, நீங்கள் எடுக்கணும் ஃபுல்லாக முழுவதும் முழு காணியும் எடுக்கணும். அதுதான் அதில் அதுவரையும் நீங்கள் அது போராடினது என்னுடைய இது என்ன, அது நல்லதுன்னு தான் நான் சொல்கிறேன். நான் எவ்வளோ முயற்சி பண்ணுறேன். நான் இதுக்கு நான் முயற்சி பண்ண பிறகு தான் இப்போ யாழ்ப்பாணம் சாமியெல்லாம் கதைச்சோ நேற்று முந்தின நாள் இல்லை, இல்லாட்டி இவ்வளோ காலம் இல்லை ஒரு தரம் கதைக்காமல் இருந்தேன். இந்த இப்போ இருக்கிற இந்த இந்த இப்போ புதுசாக கட்டின கோவில் சாமியும் இப்போ நேற்று முந்தின நாள் கதைச்சு சொன்னவர். இப்படி நாங்கள் இதை செய்தால் எங்களுக்கு இதை விட நல்லது பார்க்கலாம். என்ன மாதிரி அது நல்லதாக தான் வெறும் முன்னுக்கு. இந்த போலீஸ் மா அதிபருக்கும் மற்றபடி இந்த வாடவாகனத்தில் இருக்கிற போலீஸ் பெரியவர் இருக்கிறார். அவருக்கும் மற்ற போலீஸ் ஆஃபீஸர் மேலே எல்லாருக்கும் நான் சொல்கிறது என்னென்னா, இந்த மக்கள் அப்பாவி மக்கள் இவ இந்த ஆக்கள் இவைக்கு வழக்கு போட்டதுன்னா பெரிய பிரச்சனை வரும். வழக்கு போட்டதுன்னா எப்போ இந்த வழக்கு முடியும் என்ன இவைக்கும் தெரியாது, எங்களுக்கும் தெரியும். எங்களுக்கு தெரியும் வழக்கு போட்டால் எவ்வளோ காலம் நின்று பிடிக்கும் என்றும். அப்போ அதுவரையும் இந்த ஆக்கள் ரோட்டில் இருக்கிறதா இல்லாட்டி அவைகிட்ட காணி நேரத்தோடு அந்த காணிகள் கொடுத்தா நல்லது. அதே மாதிரி தான் நான் உங்கள்கிட்ட வேண்டிக்கொள்கிறேன். போராட்டம் இவைகிட்ட போராட்டம் இப்போ ஒரு வருஷம் ஒரு மாதம் போய் ஆண்டுக்கு செய்கிறது. அப்போ அதுக்கு தடை செய்யாமல் நீங்கள் பாதுகாப்பு பார்க்கணும் படி அவைக்கு அதை செய்கிறதுக்கு தடை செய்யக்கூடாது. அவருக்கு அதை செய்ய அதை விடணும் என்று தான் நாங்கள் உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்கிறோம்.
நீங்களும் அந்த குழுவில் இருக்கிறீங்களா?
இல்லை இல்லை, நான் இல்லை, ஒரு இதில் நான் அப்படி இல்லை,
இல்லாட்டி அரசாங்க தரப்பு ஏதாவது உங்களோட பேச்சுவார்த்தை நடத்திருக்கா?
ஒரு தினம் வேற இல்லை. இவ்வளோ காலம் என்னோட தான் கதைக்கணும் பேசணும் படியே மெட்டாக்களோட பேசி வேலை இல்லை, என்னோட தான் பேசணும். என்றாலும் என்னட்ட தான் வேற இல்லை, மெட்டாக்கள் எல்லாம் போனதுவே என்னட்ட வேற இல்லை. ஒரு அரசாங்கம் வேற, அரசாங்கம் ஒருத்தரும் வேற. சாமிக்கு ஒரு விதமான ஒரு உறுதியும் ஒரு அத்தாட்சியும் ஒன்றும் இல்லாமல் தான் இருக்கிற அவர் என்னென்னா, நாங்கள் அவர் கொண்டு வந்தது இந்த கோவில் கட்டுறதுக்காக வேண்டி தான் நாம் கொண்டு வந்து இவர் நிப்பாடினார். புறா இவர் என்ன செய்தார் தெரியுமா? இவர் இதில் இந்த இடத்துல உண்மையான இடத்திலே கோவில் கட்டாமே ஆமையோடு சேர்ந்து அந்த மக்கள்கிட்ட காணியிலே தான் இந்த கோவில் கட்டினது. அப்போ அது மகா புலை. அது சாமியார் எப்படி இந்த புலை செய்யக்கூடாது, சாமியார் என்ன சொல்கிறது, மற்றவங்களுக்கு எல்லாம் நாங்கள் நல்லதை சொல்லிக் கொடுக்க வேண்டிய சாமியார் அவையே புத்தர் சொல்லியிருக்கிறார், ஆர்டி இதுகள் நாங்கள் எடுக்கக்கூடாது, ஆர்டி இதுவும் சொத்துகள் எடுக்கக்கூடாது என்றாலும் அதில் இதுவும் அதில் பார்க்க இது மகா புலைன்னு தான் எனக்கு சொல்லக்கூடியதாக இருக்குது. நான் பார்க்குறது இப்போ கோவில் கட்டி முடிஞ்சுது. இப்போ கோவில் உடைக்கிறது என்ன நாங்கள் சொல்லிடுறாரு. கோவில் உடைச்சா அது பாவம் தானே, எந்த கோவிலும் உடைக்கக்கூடாது. நான் சொல்கிறது என்னென்னா, இந்த கோவில் இருக்கிற அந்த கணக்கு மடம், அந்த தூவி இருக்குது தானே, அந்த தூவி இருக்கிறதும் மற்றது அந்த மடம் இருக்கிறதும் மட்டும் கொடுத்துட்டு மட்டும் நீங்கள் கொடுத்து கொடுத்து போட்டு அவளும் மற்ற காணி இல்லை முழு காணியும் நீங்கள் இருக்கணும். அவன் ஒரு கொஞ்சம் காணி இருந்தால் அவளும் ஒரு ஏக்கருக்கு இருந்தால் காணும். வேணும் என்ன, எனக்கு இந்த கோவில் எனக்கு தேவையில்லை. இது தீர்க்கிறதுக்கு என்ன இந்த காணி நான் அந்த கோவில்காரருக்கு கோயில் காணிக்காரருக்கு கொடுப்பேன். அந்த எனக்கு கொடுக்குறது என்ன, இந்த கோவில் நான் இந்த காணி கொடுப்பேன். கொடுத்தா எனக்கு ஒரு ஏக்கர் காணி மட்டும்தான் நான் இந்த இதுக்கு ஏற்ற மாதிரி தான் அங்கே இருக்கிறது. எனக்கு அந்த முழு இதுவும் தேவையில்லை. கோவில் என்ன பெருசாக இருக்கக்கூடாது, கோவில் நான் மட்டும்தான் இருக்கிறேன். புறா என்னத்துக்கு எங்களுக்கு 10-15 ஏக்கர் தேவையில்லை தானே. எங்களுக்கு போகணும் ஒரு ஏக்கர் இருந்தால் சரி கோவில் வந்துட்டு போகலாம். நான் ஒரு ஆளுக்கு 15 பரப்பு 15 ஏக்கர் பிடிச்சி கொண்டு இருந்தால் சரி வருமா? எவ்வளோ ஜனங்கள் மக்கள் இருக்கிறாங்க, ஒற்றுமையானாக்கள், அவைக்கு தான் உரிமை இருக்குது. அப்போ இது இப்படி இவர் செய்கிறது போல இவர் இதுக்காவது ஒருக்கா என்ன யோசித்து பார்த்து இதுக்கு ஒரு முடிவு கொடுக்கணும்னு தான் நான் சொல்கிறேன்.
மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்ள தொடர்ந்தும் TBN Lanka செய்திகளுடன் இணைந்திருங்கள்.